அவையில் வீற்றிருக்கும் ஆன்றோர் மற்றும் சான்றோர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். வெற்றி என்பது முழுமையல்ல, தோல்வி என்பது முடிவுமல்ல. இது எனது தலைப்பு. தோல்வி என்ற படிக்கட்டின் மேல்படிதான் வெற்றி. அப்படி இருக்க வெற்றி முழுமையாகுமா? முயற்சியில் ஏற்பட்ட சிறு வீழ்ச்சிதான் தோல்வி. அப்படியானால் தோல்வியும் முடிவல்ல. ஆம் நண்பர்களே, நம் அக்னிபுத்திரன் முன்னாள் ஜனாதிபதி, மக்களின் மனம் கவர்ந்த ஆசான் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தன்னுடைய இருபத்து மூன்றாம் வயதில் பைலட் ஆகும் கனவில் போட்டித் தேர்வு எழுதி பத்து நபர்களில் பத்தாவது இடத்தில் இருந்தார். ஆனால் அந்த விமான அகாடமியில் ஒன்பது இடங்களுக்கே வேலை என்ற தருணத்தில் அப்துல் கலாம் ஐயாவிற்கு சேர்க்கை மறுக்கப்பட்டது. அவரது அந்த தோல்விதான் அவரை விண்வெளி ஆராய்ச்சி செய்யும் அறிவியலாளர் ஆக வித்திட்டது. பாலிஸ்டிக் ஏவுகணை மற்றும் ஏவுகணை வாகன தொழில்நுட்பத்தை மேம்படுவதற்கு மேம்படுத்துவதற்கான நுட்பத்தை கண்டறிந்தார். இந்தியாவின் ஏவுகணை நாயகனாய் திகழ காரணம் அவர் தோல்வியை முடிவு என்று எண்ணாததுதான். அவர் பேரும் புகழும் பெற்ற பின்னரும் தன்னடக்கத்துடன் இருந்ததற்கு அவர் வெற்றியே முழுமை என்று எண்ணாததுதான். உங்கள் முன்னேற்றத்தில் தோல்விகளை எடுத்துக்கொள்ளுங்கள் சொன்னது நம் முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். புகழ்பெற்ற இந்தி திரையுலக நடிகர் திரு அமிதாப் பச்சன் ஆல் இண்டியா ரேடியோவில் குரல் பொருந்தவில்லை என வேலைவாய்ப்பை இழந்தார். தான் மறுக்கப்பட்டு விட்டோம் என்று அவர் துவண்டு வாழ்க்கையை வெறுத்திருந்தால் இவ்வளவு உயரத்தில் சிறந்த நடிகராக உயரிய பரிசு மற்றும் புகழை அடைந்திருக்க முடியுமா? மாணவர்களாகிய நாம் தேர்வுக்கு அஞ்சாமல் நம் உழைப்பை உரமாக்கி வர உயர வேண்டும். நீட் தேர்வுக்கு நம்மை தயார் செய்து கொண்டு தோல்வி கண்டு துவளாமல் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து வெற்றி கனியை பறிக்க வேண்டும். தோல்வி முடிவு என்று எண்ணி தற்கொலை முயற்சியை தவிர்த்து தோல்வியை தோல்வியடையச் செய்ய வேண்டும். மனம் என்பது அவரவர் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அதற்கு நாம் எடுக்க வேண்டிய முதல் முயற்சிதான் இந்த தலைப்பாகும். வெற்றி என்பது முழுமையல்ல, தோல்வி என்பது முடிவுமல்ல. நன்றி, வணக்கம்.